டைட்டான உடையில் இளசுகளை டைட் ஆக்கிய நடிகை அமலாபாலின் புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் வெளியாகி செம வைரலாகி பரவி வருகிறது. விதவிதமான புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களை கவர்ந்து வரும் அமலாபால் தற்போது மாடர்ன் உடையிலும் டிரான்ஸ்பரண்ட் புடவையிலும் வெளியிட்டுள்ள பல போட்டோஸ் ரசிகர்களை அதிகம் கவர்ந்து லைக்குகளையும் குவித்த வண்ணம் வருகிறது. இயக்குனர் AL விஜயுடன் விவாகரத்து பிறகு தன்னை சுதந்திர பறவை போல ஃபீல் செய்யும் அமலாபால் தாறுமாறான போட்டோக்களை வெளியிட்டு வருகிறார். இவர் இதுபோல வெளியிடும் புகைப்படங்கள் சில சமயங்களில் நெட்டிசன்களால் விமர்சிக்கப்பட்டாலும் பல சமயங்களில் லைக்குகளை வாரி குவித்து விடுகிறது. அந்த வகையில் தற்போது தன்னுடைய அல்ட்ரா மாடர்ன் உடையில் கூடுதல் மேக்கப்புடன் கருப்பு நிற சேலையில் ஜொலிக்கும் ஹாட் புகைப்படங்களை வெளியிட்டுள்ளார். தாறுமாறான அழகில் அமலாபால் வெளியிடப்பட்டுள்ள இந்த புகைப்படங்களுக்கு நெட்டிசன்கள் லைக்குகளை தாராளமாக கொடுத்து வருகிறார்கள். ஆடை படத்திற்கு பிறகு பெரிதாக பட வாய்ப்புகள் கிடைக்காமல் இருக்கும் அமலாபால் எப்படியும் பட வாய்ப்புகளை பிடிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலேயே இப்படிப்பட்ட புகைப்படங்களை வெளியிட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. சமீபத்தில் தன்னுடைய சகோதரரின் பேச்சுலர் பார்ட்டியில் கையில் சரக்கு வைத்து கொண்டு சர்ச்சை வீடியோ வெளியிட்ட அது வைரலாக பார்க்கப்பட்டு வந்தது குறிப்பிடமான விஷயம். தற்போது தமிழில் அமலாபால் கைவசம் அதே அந்த பறவை போல திரைப்படம் மட்டுமே தயாராக உள்ளது. ஆக்ஷன் கதாபாத்திரத்தில் நடித்துள்ள அமலாபால் இந்த படத்தை பெரிதும் எதிர்பார்த்தும் காத்திருக்கிறார். மேலும் தெலுங்கில் வெப்சீரியஸ் ஒன்றிலும் நடித்து வருகிறார். வித்தியாசமான கதைக்களத்தில் உருவாகும் இந்த வெப்சீரியஸுக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைக்கும் என்றும் நம்புகிறார் அமலா. என்னத்தான் அழுத்தமான கதாபாத்திரத்தில் நடித்தாலும் கவர்ச்சியை கைவிடாத அமலாபால் தற்போது கருப்பு நிற டிரான்ஸ்பேரண்ட் புடவையில் கொடுத்துள்ள போஸ் உண்மையிலேயே வேற லெவல் தான்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.